சுவிட்சர்லாந்திலிருந்து இம்முறை இலங்கை செல்பவர்களுக்கு ஓர் அரிய வாய்ப்பு. இலங்கைக்கான விமான டிக்கெட்டுகளை பெற்றுக்கொள்ள ஆயிரக்கணக்கில் அள்ளி வீச தேவையில்லை. ஜூலை முதல் ஆகஸ்ட் வரை இ-ஃபிளை நிறுவனத்தாரின் அதிரடி சலுகையில் இணைந்து வரும் 850 பிராங்குகளில் இருந்து டிக்கெட்டுகளை பெற்றுக் கொள்ளுங்கள். கண்ணை மூடிக்கொண்டு விண்ணில் பறக்க நீங்க ரெடியா? கையிருப்பு உள்ளவரை மட்டுமே. தொடர்புகளுக்கு 044666 06 06.
இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன், செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். ஆர்கோ மாகாணத்தில் சோகம், வாகன விபத்தில் 2 வயது குழந்தை பலி. சுவிட்சர்லாந்தில் காலநிலை நெருக்கடிக்கு எதிராக ஆயிரக்கணக்கான மக்கள் போராட்டம். சூரிச்சிந்து நகராட்சி சுயமாக ஓட்டும் கார்களுக்கு அனுமதி. யானை சவாரிகளை நிறுத்தும் ராப்பஸ்வில் குழந்தைகள் மிருக காட்சி சாலை. பாசலில் ஏற்பட்ட கோர விபத்து, பெண் சம்பவ இடத்திலேயே பலி. மலேசியாவுடன் சுதந்திர வர்த்தக ஒப்பந்தத்தை கைச்சாத்திட்ட சுவிட்சர்லாந்து. ஃப்ரைபூர்க் மாகாணத்தில் துப்பாக்கிச்சூடு மற்றும் தீ விபத்து, இரு சடலங்கள் மீட்பு. சுவிட்சர்லாந்தில் ஆயுள் காப்புறுதி, மருத்துவ காப்புறுதி, வாகன காப்புறுதி, தனிநபர் காப்புறுதி, வீட்டு காப்புறுதி என அனைத்து விதமான காப்புறுதிகளை பெற்றுக்கொள்ள குறுகிய காலத்தில் மக்கள் நன்மதிப்பை வென்ற ஒரே ஒரு தமிழர் நிறுவனமான ஒம்னி சர்வீஸை நாடுங்கள். நம்பிக்கையானதும் அன்பானதுமான வாடிக்கையாளர் சேவை. இலவச ஆலோசனைகளுக்கு இப்போதே அழையுங்கள். பரம்பரை பரம்பரையாக நகை தொழிலில் அனுபவம் பெற்ற ஸ்ரீ ஜுவல்லரியினரிடம் உங்கள் பழைய நகைகளை கொடுத்து புத்தம் புதிய டிசைன்களில் உருவான புதிய நகைகளை பெற்றுக் கொள்ளுங்கள். அட்சய திதியை முன்னிட்டு விசேட விலை கழிவுகளோடு தரமான வண்ணமயமான அழகிய நகைகளை பெற்றிட இப்போதே நாடுங்கள். ஸ்ரீ ஜுவல்லரி, மட்டன் கஸ் 17 8005 சூரிச். தொடர்புகளுக்கு 079 898 5101. தொடர்பான விரிவான செய்திகள். ஆர்கோ மாகாணத்தில் உள்ள கெபன்ஸ்டோஃபில் ஒரு பெண் ஓட்டுநர் வாகனம் ஓட்டும் போது தனது காலை உணவை சாப்பிட விரும்பியதால் ஒரு போக்குவரத்து விபத்து ஏற்பட்டது. 63 வயதான அந்த பெண்மணி காலை 8 மணி அளவில் பெர்மன்ஸ்டோஃபர் ஸ்திராசவில் ஓட்டிக் கொண்டிருக்கும் போது நேரத்தை மிச்சப்படுத்துவதற்கென வாகனம் ஓட்டும் போது தனது காலை உணவை சாப்பிட முடிவு செய்தார். இதனால் அவள் வாகனத்தின் கட்டுப்பாட்டை இழந்தாள். அந்த கார் சாலையை விட்டு விலகி முதலில் ஒரு தெரு விளக்கு கம்பத்தில் மோதி பின்னர் ஒரு மர மின் கம்பத்தில் மோதி விபத்துக்குள்ளானது. அதிர்ஷ்டவசமாக விபத்தில் யாருக்கும் காயமில்லை. இருந்தாலும் கார் மற்றும் சாலை உட்கட்டமைப்பு இரண்டுக்கும் கணிசமான பொருட்சேதம் ஏற்பட்டது. சேதம் பல்லாயிரம் பிராங்குகளாகும். ஆர்கோ மாகாண போலீசார் உடனடியாக சம்பவ இடத்துக்கு விரைந்தனர். அரசு வழக்கறிஞர் அலுவலகத்தில் ஓட்டுநர் மீது புகார் அளிக்கப்பட்டது. இந்த சம்பவம் பெரும் அலட்சியத்தால் ஏற்பட்ட சுயமாக ஏற்படுத்திய விபத்து என வகைப்படுத்தப்பட்டது. இந்த சூழலில் வாகனம் ஓட்டும் போது சாப்பிடுவது கவனத்தை கடுமையாக பாதிக்கும், அத்துடன் ஆபத்தான சூழ்நிலைகளுக்கு வழிவகுக்கும் என்பதை காவல்துறை சுட்டிக்காட்ட விரும்புகிறது.
வியாழக்கிழமை மாலை விண்டத்தூர் நகர காவல்துறையினர் ஓபர் விண்டத்தூரில் வாகன சோதனையின் போது 50 வயதுடைய ஒருவரை கைது செய்தனர். அவரது டெலிவரி வேனில் 4 சந்தேகத்துக்குரிய திருடப்பட்ட மின் பைக்குகளை கண்டுபிடித்தனர். இந்த சம்பவம் மாலை சுமார் 5:40 அளவில் இடம்பெற்றது. யுக்ரைனிய உரிம தகடுகளுடன் வந்த வேனை ஒரு போலீஸ் ரோந்து பணியாளர் நிறுத்திய வேளை இந்த திருட்டு வெளிச்சத்துக்கு வந்தது. வாகனத்தின் சரக்கு ஏற்றும் பகுதியில் மொத்தம் பல்லாயிரம் பிராங்குகள் மதிப்புள்ள 4 மின் பைக்குகளை போலீசார் கண்டுபிடித்தனர். 2 பைக்குகள் ஏற்கனவே திருடப்பட்டதாக புகார் அளிக்கப்பட்டது. மற்ற 2 மின் பைக்குகளின் தோற்றம் இன்னும் விசாரிக்கப்படுகிறது. பைக்குகள் பறிமுதல் செய்யப்பட்டு மேலதிக விசாரணைக்கென காவல் நிலையத்துக்கு கொண்டு செல்லப்பட்டன. வேனின் ஓட்டுநர் 50 வயது யுக்ரைன் நாட்டவர் தற்காலிகமாக கைதானார். அவர் மின் சைக்கிள் திருட்டில் ஈடுபட்டிருக்கலாம் என்று கடுமையாக சந்தேகிக்கப்படுகிறது. சந்தேக நபருக்கும் திருடப்பட்ட சைக்கிள்களுக்கும் உள்ள தொடர்பை மேலும் தெளிவுபடுத்த போலீசார் விசாரணையை ஆரம்பித்துள்ளனர். வியாழக்கிழமை பாசலில் உள்ள படீஷன் பான்ஹோஃபுக்கு அருகே ஒரு கடுமையான போக்குவரத்து விபத்து நேர்ந்தது. அதில் ஒருவர் பலியானார். மேலும் 4 பேர் காயமடைந்தனர். இதை பாசல் ஸ்டட் மாகாணத்தின் நீதி மற்றும் பாதுகாப்புத்துறை அதிகாரப்பூர்வ அறிக்கையில் அறிவித்துள்ளது. பஸ்லர் வெர்ஹஸ் பெத்ரி பேருந்து போக்குவரத்து விளக்கில் காத்திருந்த மினி பஸ் மீது மோதியதில் இந்த விபத்து நிகழ்ந்தது. அதற்கான காரணங்கள் இன்னும் தெளிவாக இல்லை. இதன் விளைவாக பேருந்தானது ஒரு பாதசாரி மீது மோதியது. வாகனம் இறுதியாக நிற்கும் வரை அவள் பல மீட்டர்கள் இழுத்து செல்லப்பட்டாள். விபத்தில் பலத்த காயமடைந்த அந்த பெண் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இந்த சம்பவத்தில் மேலும் 4 காயமடைந்தனர். தற்போதைய விசாரணையின்படி அவர்கள் காயமடைந்ததற்கான சரியான சூழ்நிலையை இன்னும் முழுமையாக தெளிவுபடுத்தவில்லை. அவர்களும் பேருந்தில் மோதினரா அல்லது வேறுவித விபத்தில் சிக்கினார்களா என்பது குறித்து விசாரணை நடக்கிறது. பாதிக்கப்பட்ட சாலைகள் நீண்ட நேரம் மூடப்பட வேண்டியிருந்தது. மீட்பு பணியாளர்கள் மற்றும் தீயணைப்பு துறையினரோடு காவல்துறையினரும் சம்பவ இடத்தில் இருந்தனர். மீட்பு மற்றும் விசாரணை பணிகள் பல மணி நேரம் நீடித்தன. விபத்தை நேரில் பார்த்தவர்கள் அல்லது என்ன நடந்தது என்பது குறித்து வேறு ஏதேனும் தகவல் வழங்க முடிந்தால் போக்குவரத்து காவல்துறையை 061 208 0600 என்ற தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளவும் என காவல்துறை கேட்டுக்கொண்டது. விபத்துக்கான காரணம் குறித்து விசாரணை நடக்கிறது. மேலும் பேருந்தின் தொழில்நுட்ப கோளாறா காரணம் என்பதும் பரிசீலிக்கப்படுகிறது. ஒரு சிறப்பு விபத்து குழு தற்போது அனைத்து ஆதாரங்களையும் பாதுகாத்து வீடியோ பதிவுகள் மற்றும் சாட்சிகளின் வாக்குமூலங்களை மதிப்பீடு செய்து வருகிறது. வியாழக்கிழமை காலை ஃப்ரைபூர்க் மாகாணத்தில் உள்ள பாக்னையில் பரபரப்பு சம்பவம் ஒன்று நேர்ந்தது. இது தொடர்பான செய்தி ஏற்கனவே எமது ஊடகத்தில் வெளியிடப்பட்டிருந்தது. குறித்த பகுதியில் என்ன நடந்தது என்பது தொடர்பில் தகவல்களை வழங்க போலீசார் மறுத்தனர். இந்நிலையில் அது தொடர்பில் புதிய தகவல் வெளியானது. வியாழக்கிழமை காலை 9:15 மணியளவில் ஒரு குடியிருப்பு கட்டிடத்தில் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டு தீ விபத்து ஏற்பட்டதை அடுத்து அவசரகால பணியாளர்கள் தீயை அணைத்த பிறகு வீட்டின் இடிபாடுகளில் 2 உடல்களை தற்போது கண்டுபிடித்தனர். இருவரின் மரணத்திற்கான சரியான காரணம் இன்னும் தெளிவாக இல்லை. ஆனால் இறந்தவர்களில் ஒருவர் துப்பாக்கிச் சூட்டுக்கு காரணமாக இருக்கலாம் என்று போலீசார் சந்தேகிக்கின்றனர். வீட்டின் அருகே யாரோ துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக நேரில் பார்த்தவர்கள் தெரிவித்ததை தொடர்ந்து காவல்துறையினர் எச்சரிக்கப்பட்டனர். ஒரு மனிதன் நீண்ட துப்பாக்கியோடு வீட்டுக்குள் நுழைந்தான். சிறிது நேரத்தில் தீ விபத்து ஏற்பட்டது. பின்னர் தீயணைப்பு படையினரும் போலீசாரும் இணைந்து தீயை அணைத்தனர். நண்பகலுக்குள் தீ கட்டுக்குள் வந்தது. இந்நிலையிலேயே தீயணைப்பு வீரர்கள் வீட்டின் இடிபாடுகளுக்குள் ஒரு உடலை கண்டுபிடித்தனர். பின்னர் இரண்டாவது உடல் கண்டுபிடிக்கப்பட்டது. நேற்று மாலை வரை இறந்த இருவரின் அடையாளம் இன்னும் முழுமையாக நிறுவப்படவில்லை. ஆரம்ப விசாரணைகளில் 2 பேரில் ஒருவர் துப்பாக்கிச்சூடு நடத்திய சந்தேக நபராக இருக்கலாம் என்று கூறப்படுகிறது. சம்பவத்தின் சரியான சூழ்நிலைகள் இன்னும் தெளிவாக இல்லை. மேலும் அரசு வழக்கறிஞர் அலுவலகம் விசாரணை மேற்கொண்டது. இந்த சம்பவத்தை அடுத்து பல போலீஸ் ரோந்து படையினரும் சிறப்பு படையினரும் அந்த பகுதியை பாதுகாத்தனர். வீட்டின் அருகே மக்கள் வெளியேற்றப்பட்டனர். மேலும் பாதிக்கப்பட்ட பகுதியின் ஒரு பெரிய பகுதியை போலீசார் சுற்றி வளைத்தனர். விசாரணைகள் மற்றும் பாதுகாப்பு நடவடிக்கைகளை உறுதி செய்வதற்கென பாக்னிக்கு இடையான பிரதான சாலையையும் பிற்பகல் வரை மூடப்பட்டிருந்தது. தீயணைப்பு நடவடிக்கையின் போது தீயணைப்பு படையினரும் காவல்துறையினரும் நெருக்கமாக இணைந்து தீயை விரைவாக அணைத்து மேலும் ஆபத்துகளை தவிர்த்தனர். பொதுமக்கள் ஒருபோதும் ஆபத்தில் இல்லை என்பதை காவல்துறை தெளிவுபடுத்தியது. சம்பவத்தின் சரியான சூழ்நிலைகளை தெளிவுபடுத்த விசாரணைகள் தொடர்ந்து இடம்பெறுகின்றன. இது திட்டமிட்ட செயலா அல்லது துயரமான விபத்தா என்பது குறித்தும் விசாரிக்கப்படும் என போலீசார் கருதுகின்றனர். சுவிட்சர்லாந்து அதன் சர்வதேச பொருளாதார உறவுகளின் வலையமைப்பை விரிவுபடுத்துகிறது. ஐரோப்பிய சுதந்திர வர்த்தக சங்கத்தின் பிற உறுப்பு நாடுகளான நோர்வே, ஐஸ்லாந்து மற்றும் லிச்சென்ஸ்டீன் ஆகியவற்றோடு சேர்ந்து மலேசியாவுடன் ஒரு சுதந்திர வர்த்தக ஒப்பந்தத்தை முடித்துள்ளது. இது வெள்ளிக்கிழமை பொருளாதார விவகாரங்களுக்கான மாநில செயலகம் மற்றும் EFTA செயலகம் ஆகியவற்றால் அறிவிக்கப்பட்டது. தென்கிழக்கு ஆசியாவில் பொருளாதார உற்பத்தியில் மலேசியா ஐந்தாவது பெரிய பொருளாதாரமாகும். புதிய ஒப்பந்தம் சுவிஸ் நிறுவனங்களுக்கு மலேசிய சந்தையில் சிறந்த அணுகலை வழங்கும். வர்த்தக தடைகளை குறைப்பதும் இதனால் பொருட்கள் மற்றும் சேவைகள் இரண்டின் இயக்கத்தையும் எளிதாக்குவதும் இதன் நோக்கம். சுவிட்சர்லாந்தின் பொருளாதார விவகாரங்களுக்கான மாநில செயலகத்தின் கூற்றின் பிரகாரம் இந்த ஒப்பந்தம் சுவிஸ் பொருளாதாரத்திற்கு பெரும் ஆற்றலை வழங்குகிறது. மாநில செயலாளர் ஹெலின் பர்லிக் ராட்டிகா இந்த ஒப்பந்தம் குறித்து தனது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார். அத்துடன் சர்வதேச போட்டித்தன்மை வலுப்படுத்துவதற்கான ஒரு முக்கியமான படியை பற்றி எக்ஸ் தளத்தில் பதிவு செய்தார். மத்திய கவுன்சிலரும் பொருளாதார விவகார அமைச்சருமான கை பாமலினும் தனது நேர்மறையான கருத்துக்களை வெளியிட்டார். இந்த ஒப்பந்தம் பொருளாதார நன்மைகளை தருவது மாத்திரமல்லாமல் சுற்றுச்சூழல் மற்றும் தொழிலாளர் பாதுகாப்பின் உயர் தரத்தையும் உறுதி செய்கிறது என்று அவர் தனது அறிக்கையில் வலியுறுத்தினார். இந்த ஒப்பந்தத்தில் மற்றவர்களோடு கட்டண குறைப்பு, பொது கொள்முதல் மற்றும் முதலீடுகள் குறித்த விதிகளும் அடங்கும். இது மனித உரிமைகளை மதித்தல் மற்றும் நிலையான வளர்ச்சியை மேம்படுத்துதல் குறித்த விதிகளை கொண்டுள்ளது. பொருளாதார முன்னேற்றத்திற்கும் சமூக மற்றும் சுற்றுச்சூழல் கடமைகளுக்கும் இடையில் சமநிலை ஏற்படுத்துவது இதன் நோக்கம். இந்த ஒப்பந்தம் எப்போது நடைமுறைக்கு வரும் என்பது பங்கேற்கும் நாடுகளின் ஒப்புதலை பொறுத்தது. இது நடந்தவுடன் ஏராளமான சுவிஸ் நிறுவனங்கள் மலேசியாவில் எளிதான ஏற்றுமதி நிலைமைகள் மற்றும் புதிய வணிக வாய்ப்புகளிலிருந்து நேரடியாக பயனடையக்கூடும் என கூறப்படுகிறது. சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். VTS Finance GmbH சகல விதமான காப்புறுதிகள் மற்றும் வீடு வாங்க விற்க, வீட்டுக்கடன், தனிநபர் வங்கிக் கடன், வீடுகளை வைத்து பெறப்படுகின்ற கடன், வேறு வங்கியில் நிராகரிக்கப்பட்டவர்களும் எம்மிடம் விண்ணப்பிக்கலாம். நீங்கள் சொந்த வீட்டு உரிமையாளரா? மின்சார கட்டணம் சேமிக்க வேண்டுமா? உங்களுக்கு தரமான முறையில் சோலார் போட்டி தரப்படும். விசேட சலுகையாக நீங்கள் தவணை முறையில் பணம் கட்டலாம். VTS Finance GmbH. மின்னுவதெல்லாம் பொன்னாகுமா? எத்தனை போட்டியாளர்கள் வந்தாலும் 30 ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் வாழ் மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கைக்குரிய ஒரே ஒரு தமிழர் பதிப்பகம் சேகர் சுவிஸ் பதிப்பகம். தொடர்புகளுக்கு 079 52 49 585.
சூரிச்சின் ஃபர்டல் பள்ளத்தாக்கில் உள்ள ஓட்டல்ஃபிங்கர் நகராட்சியானது சுவிட்சர்லாந்தில் சுயமாக ஓட்டும் கார்களுக்கு அதிகாரப்பூர்வமாக சாலைகளை திறந்த முதல் நகராட்சியாகும். இந்த இலையுதிர் காலத்தில் நிசானின் ஆரியா வகையைச் சேர்ந்த 4 சுய ஓட்டுநர் மின்சார காரோடு பயணிகளை இருத்தி இதனை சோதனை ஓட்டத்தில் சாலையில் தொடங்கப்பட்டது. தொடர்புடைய அனுமதிகள் பெடரல் சாலைகள் அலுவலகம், சூரிச் மாகாணம் மற்றும் பிற திட்ட நகராட்சிகளோடு நெருக்கமான ஒத்துழைப்புடன் வழங்கப்பட்டன. இந்த வாகனங்கள் தன்னாட்சி ஓட்டுநர் தொழில்நுட்பத்தின் சர்வதேச வழங்குனரான சீன அமெரிக்க நிறுவனமான வெரைடியில் இருந்து வருகிறது. வெரைடானது ஏற்கனவே அமெரிக்கா, சிங்கப்பூர், துபாய், சீனா மற்றும் சூரிச் விமான நிலையத்தில் இதேபோன்ற திட்டங்களை இயக்குகிறது. இந்த இயக்கத்துக்கு மனித ஓட்டுநர் தேவையில்லை என்றாலும் வாகனங்கள் முழுமையாக மேற்பார்வை செய்யப்படவில்லை. அருகிலுள்ள ரெஜன்ஸ்டாஃபிலிருந்து மைய பாதுகாப்பு கண்காணிப்பு மேற்கொள்ளப்படும் அவசர நிலை ஏற்பட்டால் தலையீடு சாத்தியமாகும் என்பதை இது உறுதி செய்யும். ஆனால் காரில் ஒரு நபர் இருக்க வேண்டிய அவசியமில்லை. முதல் கட்டத்தில் ஆயத்த நடவடிக்கைகள் மற்றும் வரையறுக்கப்பட்ட சேவையுடன் கூடிய ஆரம்ப பயணங்கள் அடங்கும். போபல்சன், டாலிகான் மற்றும் ஹூட்டிகான் போன்ற பிற நகராட்சிகளும் ஏற்கனவே திட்டத்தில் இணைந்துள்ளன. புக்ஸ், டாலிகான் மற்றும் ரெஜன்ஸ்டோஃப் ஆகியவை பின்பற்ற உள்ளன. திட்ட அமைப்பு 2026 முதல் விரிவாக்கத்தை திட்டமிட்டுள்ளது. பின்னர் ஃபர்டல் பள்ளத்தாக்கில் சேவையை விரிவுபடுத்த தானியங்கி மினி பஸ்களும் பயன்படுத்தப்படும். வெள்ளிக்கிழமை மாலை சுவிஸ் நகரங்களில் சுமார் 6000 பேர் அதிக காலநிலை பாதுகாப்பை கோரி வீதிகளில் இறங்கி போராடினர். இந்த நடவடிக்கைகள் காலநிலை வேலை நிறுத்தம் இயக்கத்தால் ஏற்பாடு செய்யப்பட்டன. பெர்னில் எரிசக்தி சாசன ஒப்பந்தம் என்று அழைக்கப்படும் ஒரு சர்வதேச ஒப்பந்தத்துக்கு எதிராக பல நூற்றுக்கணக்கான மக்கள் புண்டஸ்பிளட்ஸில் போராட்டம் நடத்தினர். இது பெரிய நிறுவனங்கள் புதிய சுற்றுச்சூழல் சட்டங்களை அறிமுகப்படுத்தும் போது நாடுகளின் மீது வழக்கு தொடர அனுமதிக்கிறது. இந்த ஒப்பந்தத்திலிருந்து சுவிட்சர்லாந்து விலக வேண்டும் என்று ஆர்ப்பாட்டக்காரர்கள் கோரினர். சூரிச்சில் சுமார் 2500 பேர் பங்கேற்றனர். புவி வெப்பமடைதலை தடுக்க சுவிட்சர்லாந்து 1.5 டிகிரி இலக்கை கடைபிடிக்க வேண்டும் என்று அவர்கள் கோரினர். ஏற்பாட்டாளர்களின் கூற்றின் பிரகாரம் இந்த இலக்கை 2025 ஆண்டிலேயே தாண்டிவிடலாம். காலநிலை நெருக்கடி ஏற்கனவே பலரின் உயிருக்கு ஆபத்தானது என்பதை சுட்டிக்காட்டினர். லுசர்னில் சுமார் 100 பேர் தங்கள் சைக்கிள்களில் நகரத்தின் வழியாக சென்றனர். அவர்கள் சிறந்த மற்றும் சுற்றுச்சூழலுக்கு உகந்த போக்குவரத்தை கோரினர். ஆரவ், நியூன்பெர்க் மற்றும் சொலத்தோன் ஆகிய இடங்களிலும் திரைப்பட மாலைகள் அல்லது தகவல் நிகழ்வுகள் போன்ற சிறிய நிகழ்வுகள் நடந்தன. ஒட்டுமொத்தமாக அனைத்து ஆர்ப்பாட்டங்களும் அமைதியாக இருந்தன. அரசியல்வாதிகள் காலநிலை பாதுகாப்பில் இப்போதே செயற்பட வேண்டும், பின்னர் அல்ல என்பதை காட்ட பலர் விரும்புவதை இந்த ஆர்ப்பாட்டங்கள் தெரிவிக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. வெள்ளிக்கிழமை மாலை ஆர்கோ மாகாணத்தில் உள்ள ஸ்டெட்டனில் ஒரு கடுமையான விபத்து நேர்ந்தது. மணிக்கு 30 கிலோமீட்டர் வேகத்தில் சென்ற ஒரு கார் 2 வயது சிறுவன் மீது மோதியது. இந்த விபத்து மாலை 7 மணிக்கு சற்று முன்பு நேர்ந்தது. 65 வயதான ஓட்டுநர் போர்ஷே மகான் காரை ஓட்டிச் சென்றபோது அவர் அந்த சிறுவனை மோதியுள்ளார். விபத்தில் பலத்த காயமடைந்த குழந்தை சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தது. ஓட்டுநர் காயமின்றி இருந்தார். விபத்து எப்படி நடந்தது என்பது இன்னும் சரியாக தெரியவில்லை. விபத்து நடந்த இடத்தை ஆர்கோ கண்டோனல் காவல்துறையின் நிபுணர்கள் ஆய்வு செய்தனர். அவர்கள் ஆதாரங்களை பெற்று பகுதியை அளந்து இப்போது நிகழ்வுகளின் சரியான வரிசையை தெளிவுபடுத்த முயற்சிக்கின்றனர். இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. விபத்து குறித்து தெளிவுபடுத்த உதவுவதற்கு சாத்தியமான சாட்சிகளை போலீசார் இப்போது கேட்டுக்கொள்கிறார்கள்.
ரப்பஸ்வில்லில் உள்ள குழந்தைகள் மிருகக்காட்சி சாலை பல ஆண்டுகளுக்கு பிறகு விரைவில் யானை சவாரிகள் நிறுத்தப்படும் என்று அறிவித்தது. கடைசி யானை சவாரிகள் 2025ஆம் ஆண்டின் இறுதியில் இடம்பெறும். இந்த முடிவு ஐரோப்பிய அழிந்து வரும் உயிரினங்கள் திட்டத்தோடு இணைந்து எடுக்கப்பட்டது. அழிந்து வரும் விலங்கு இனங்களை பாதுகாப்பதற்கு மிருகக்காட்சி சாலை ஒரு முன்மாதிரியாக இருக்க விரும்புகிறது. எதிர்காலத்தில் மிருகக்காட்சி சாலை யானைகளை அமைதியாக மற்றும் இயற்கையான முறையில் நடத்தும். 2030 முதல் அனைத்து யானைகளும் மனிதர்களோடு நேரடி உடல் தொடர்பு இல்லாமல் பாதுகாக்கப்பட்ட தொடர்பில் மாத்திரமே பராமரிக்கப்படும். விலங்குகளின் நலனை இன்னும் அதிகமாக பாதுகாக்க குழந்தைகள் மிருகக்காட்சி சாலை இந்த நடவடிக்கையை முன்கூட்டி எடுக்க விரும்புகிறது. இருப்பினும் பார்வையாளர்கள் தொடர்ச்சியாக யானைகளை பார்வையிட முடியும். விலங்குகள் மிருகக்காட்சி சாலையிலேயே உள்ளன. அவற்றை நெருக்கமாக பார்க்கலாம். ஆசிய யானைகளின் நடத்தை மற்றும் அன்றாட வாழ்க்கையை பற்றிய அற்புதமான நுண் அறிவுகளை விருந்தினர்களுக்கு வழங்கும் ஒரு புதிய திட்டத்தில் மிருகக்காட்சி சாலை நிர்வாகம் தற்போது பணியாற்றி வருகிறது. ஆனால் அவற்றின் முதுகில் சவாரி செய்ய முடியாது. 2025ஆம் ஆண்டு இறுதி வரை ஒவ்வொரு நாளும் யானை சவாரியில் பங்கேற்க இன்னும் 3 வாய்ப்புகள் உள்ளன. காலை 10:15 மணிக்கு, பிற்பகல் 1:30 மணிக்கு, அத்துடன் பிற்பகல் 3:30 மணிக்கும் இந்த யானை சவாரி இடம்பெறுகிறது. குழந்தைகள் மிருக காட்சி சாலையின் நிர்வாகம் மிருக காட்சி சாலை உயர் விலங்கு நல தரங்களில் தொடர்ந்து கவனம் செலுத்துகிறது என்றும் விலங்குகளின் நல்வாழ்வு எப்போதும் முதன்மையானது என்றும் வலியுறுத்துகிறது. இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். அத்துடன் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் பிரதான மற்றும் பிராந்திய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Swiss Tamil TV யூடியூப் சேனலை பார்வையிடுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.